முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் முருகா முத்தை திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குருவித்து குருவரை என போதும் முத்தை பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்தி கொள்வித்து கொள்வர என போதும் சுருதியின் சுருந்தியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து நுவர் கமரரும் அடிப்பே முக்கட்பரமக்கு சுருதியின் உட்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து நுவர் கமரரும் அடிப்பே கடை பொரு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் மட்ட ஸ்டிகிரியில் இரவாஜே பத்து தலை பத்த கனை பொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் மட்ட ஸ்டிகிரியில் இரவாஜே பத்த கிரணத்தை கடவிய பற்றை புயல் வெற்ற தகுப்பு பச்ச தொடு அச்சி தருவது ஒரு நாடு பத்த கிரணத்தை கடவிய பச்சை புயல் வெற்ற தகுப்பு சித்தித்தையொத்த பரிபுற நிறப்பதம் வைத்து பயிர விதிக்க நடிக்க கழுமொழு கழுதாடு சித்தி பறிப்புர நித்தப்பதம் வைத்து பயிரவிதி தொக்க நடிக்க தழு கொடுதழுதா சிக்குப்பரி கட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரி குற்றிகடக எனவோது சிக்கு பரி கட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவுரி குத்திரிகடக எனவோத கடமிசை குத்தி புதை புத்து பிடியன முதுகூவை கொத்துப்படை கொட்ட கடமிசை குத்து குகு குகு புகு குத்தி புதை புத்து பிடியன முதுகூவை கொட்குட்ட நட்பத்த உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவன பெருமாடு வழியிட்டு குலகிறி புத்து பட ஒத்து பெருமானே